யாரை எங்கே பாராட்டலாம் சொல் என்று ஔவையாரிடம் ஒருத்தன் ஆலோசனை கேட்டான். ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டு. ஔவையார் சொன்னான், நேசனை காணா இடத்து நெஞ்சாரவே துதித்தல். நல்ல சிநேகிதனா அவன் இல்லாத இடத்திலே அவனை பாராட்டு. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பாடி படிப்பினை தான் சொல்லி தருவார் பாருங்க வாழ்க்கையில. நேசனை காணா இடத்து நெஞ்சாரவே, நல்ல நண்பனாக இருந்தால் அவன் இல்லாத இடத்திலே பாராட்டி, நேரா பாராட்டினா அவன் குளிபற்றான் அர்த்தம். உங்களை போல வருமா? இவர் இந்த ஃப்ரெண்ட் பாருங்க, என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இவர் தான். இந்த வெள்ளக்காரன் இருந்து நாங்க பழகினது. இவரும் நானும் ஒன்று கொண்டு ஒன்று கொண்டுன்னா கொல்ல போறான்னு அர்த்தம். நேரா பாராட்டாத, நேரா பாராட்டினா புடுகிறேன்னு அர்த்தம். அவன் இல்லாத இடத்துல பாராட்டு. அவன் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் அவன் தான் என்ற ஃப்ரெண்டை நேரா பாராட்டப்பட. நேசனை காணா இடத்து நெஞ்சாரவே துதித்தல், ஆசானை எவ்விடத்தும் அவ்வாறு. வாத்தியாரை இருக்கையிலையும் பாராட்டி, இல்லாத இடத்திலையும் பாராட்டு. நல்ல குருநாதரை மாணவன் பாராட்டி கொண்டே இருப்பான். அதுதான் குருநாதர் லட்சணம். இன்றைக்கு மாணவர்களை குறை சொல்லுகிறார்கள் ஆசிரியர்கள். எனக்கு அதுல உடன்பாடே இல்லை. ஆசிரியர்கள் அவர்கள் தகுதியோடு இருந்தால் மாணவன் காலிலே விழுவான், சந்தேகம் இல்லாமல் சொல்லுது. நான் ஒரு பள்ளிக்கூடத்திலையும் படிக்கிற பாருங்க, நான் சும்மா ரோட்டில் சேர்ந்து நடந்து போனா உட்கார்ந்து இருக்கிற பையன் சீக்கிரட்டை பின்னுக்கு பிடிச்சோன்னு எழுப்பி நிற்கிறான். நான் ஒன்னும் அவனுக்கு படிப்புகள் ஒன்றும் இல்லை, அவன் என்ன ஏதோ ஒரு மதிப்பு வச்சிருக்கிறான். நாங்கள் தகுதியாக இருந்தால் மாணவர்கள் நம்மை மதிப்பார்கள். ஆகவே மாணவர்களை குற்றம் சொல்லாமல் உங்கள் தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது ஒரு ஒரு ஆலோசனை. ஆகவே குருவை எங்கே மதிக்கிறது என்று கேட்ட உடனே அவ்வை சொன்னால், ஆசானை எவ்விடத்தும் அவ்வாறு. சரி, அடுத்தவன் கேட்டான். அவன் ஒருத்தன் புதுசா கல்யாணம் கட்டினவன் இந்த சபைக்கு வந்திருப்பான் கூட இருக்கு. அவன் கேட்டான், வாச மனையாளை, வாச மனையாளை பெரியாருக்கு எங்க பாராட்டட்டும் இவன் கேட்டான். ஒவ்வொருத்தான் எல்லாம் மனதில் இருக்கிறது. நேசனை காணா இடத்து நெஞ்சார வேதுதித்தல், ஆசானை எவ்விடத்தும் அவ்வாறே, வாச மனையாளை ஒருத்தன் கேட்டான், பஞ்சாதி எங்க பாராட்டு? அவ்வை சொல்லிச்சு, இங்க வாடா, பெட்டடியில வாடான்னு கூப்பிட்டு, இங்க வாடா, பெட்ரூம்ல மட்டும் பாராட்டு. பஞ்சாதியை பாராட்டணும்னா பெட்ரூம்ல மட்டும் பாராட்டு. ஏன் பெட்ரூம்ல மட்டும் பாராட்ட வேணும்? நீ பொதுவுல பாராட்டினா மற்றவனும் சேர்ந்து பாராட்ட தொடங்கிடுவான். உங்களுக்கு தெரியுமா, இந்த பஞ்சாதியில கண்ணம் மக்கள் மாதிரி இருக்கும், சொண்டு புகைப்படம் மாதிரி இருக்கும்டா, நிக்கிற சிநேகிதன் மூக்கு பாருங்க எள்ளு பூ மாதிரி இருக்கும்னு சொன்னாடா உனக்கு ராத்திரி நித்திரை இல்லாம போகும். ஆகவே மனைவியை வெளியிலே பாராட்டாதே, வாச மனையாளை பஞ்சனையில். அடுத்தவன் பிள்ளையில வாசம் உள்ளவங்க மைந்தர்தமை பிள்ளையை எங்க பாராட்டட்டும்னு கேட்டான். எல்லாம் நம் மூதாதையர்கள் எழுதி வைத்து பிள்ளையை எங்க பாராட்டும்னா அவ்வை சொன்னால் மைந்தர் தமை நெஞ்சில் என்றான். நானும் இங்க எத்தனையோ பேருக்கு சொல்லி பார்த்தேன், ஒன்னும் பலிக்கிற பாரு. பிள்ளைய மனதுக்குள்ள பாராட்டு, வாயால உண்ட பிள்ளைய பற்றி நீ சொல்லாதே. இந்த பிள்ளை கட்டிக்காரன் தெரியுமா, நல்லா பாஸ் பண்ணிட்டாங்க, இப்ப நல்லா ஓகம் இருக்கிறான், அவருக்கு அதற்கு கார் கொண்டு இருக்காரு, ஒன்றும் சொல்லாதே. ஏனென்றால் உன்னை நீ புகழ்வதும் உன்னுடைய புதல்வனை நீ புகழ்வதும் ஒன்றுதான்.
என்னை நான் புகழ்ந்து கொண்டால் மற்றவனுக்கு எரிச்சல் வரும் பாருங்க, ரசிக்க மாட்டான். நான் ஒரு கட்டிக்காரன் பாருங்க, நான் இந்தியாவில் பேசணும், அமெரிக்காவில் பேசணும்னு சொன்னா மற்றவன் என்ன இந்த இப்படி கெட்டது என்னில கோபம் தான் வரும். நான் என்னை பாராட்டுவதும் என் பிள்ளைகளை பாராட்டுவதும் ஒன்று. ஏனென்றால் பிள்ளைகள் என் அம்சம் என்று நானே நினைக்கிறேன். அதனால தானே ஒருத்தனும் ஒண்ணும் கொடுக்காத சொத்தெல்லாம் பிள்ளைக்கு சந்தோஷமா கொடுத்துட்டு போறேனே, என் பிள்ளை என்னுடைய அம்சம் என்று நினைக்கிறபடியால். உன் பிள்ளையை நீ பாராட்டினால் அது உன்னை பாராட்டுவதற்கு சரி. ஆகவே மைந்தர் தமை நெஞ்சில் எல்லாத்திலும் பெஸ்ட். நான் சொன்ன கடைசி வரை சொன்னாங்க. அவன் ஒருத்தன் கேட்டான், வேலை செய்விச்சு கடைச்சு போன ஒரு முதலாளி கேட்டான், வினையாளை என்றான். வேலை செய்கிறவனை எங்க பாராட்டட்டும்னு கேட்டான். வேலைக்கு இன்னும் ஒரு ஆள் வரணும், வேலை செய்யறவன. அவை சொல்லிச்சு, நேசனை காணா இடத்து நெஞ்சாரவே துதித்தல் ஆசானை எவ்விடத்தும் அவ்வாறே வாச மனையாளை பஞ்சனையில் மைந்தர்தமை நெஞ்சில் வினையாளை. வேலை செய்யறவனை வேலை முடிவில் பாராட்டு. வேலைக்கு ஒருத்தனை கூப்பிட்டு நல்லா கடை கடை நான் தூசு தட்டி துடைக்கிறான்னு வேலையில கிளீனா செய்யறான்னு போனேன். தம்பி உன்ன மாதிரி ஒரு வேலைக்காரன் கிடைச்சது எனக்கு சந்தோஷம், என்ன மாதிரி நீ வேலை செய்யணும்னு உடனே சொல்லாதே, அவனை என்ன வேலை செய்தாலும் சொல்லாதே. சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா? முதலாளி சந்தோஷப்பட்டுட்டார், இனி அவர் போனான்னா நான் நித்திர உள்ளவன் என்று படுத்துருவான். கடைசி வரைக்கும் சந்தோஷத்தை காட்டப்படாது. வேலை முடிஞ்சு சம்பளம் வேண்டிய சொல்லு, தம்பி இன்றைக்கு உங்க வேலை தரோம். அதுவும் சொல்லாம விட்டாங்கன்னா அதுவும் சொல்லாம விட்டா அடுத்த நாள் இந்த ஆளுக்கு ஏன் வேலை செய்யணும் அவனுக்கு களைப்பு வந்துடும். ஆகவே வேலை செய்கிறவனை வேலை செய்கிற முடிவிலே பாராட்டு என்கிறாள் அவ்வை. அப்ப நான் இவ்வளவும் நான் என்ன சொன்னேன் என்றால், அவ்வை சாதாரண ஒரு பெண் அல்ல. நாங்கள் சொல்லுகிற பெண் வரிசை இருக்கிறதே, பெண்மை என்ற பெரும்பான்மை வரிசை இருக்கிறதே, அவளல்ல அவ்வை. விதிவிலக்காக இருந்த அறிவு பெண்களினுடைய பிரதிநிதி. அதை அவள் ஒவ்வொன்றிலும் காட்டினாள். தான் அறிவாளி என்பதை ஒவ்வொன்றிலும் காட்டினாள். ஏகாந்தம் இது என்பதிலே காட்டினாள். சமுதாயத்தை விளங்கிக் கொண்டதிலே காட்டினாள். ஒவ்வொரு செயலிலும் தான் யார் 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 என்று உணர்த்தி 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 அறிவு பெண்ணாக தன் திருமண வாழ்க்கையை நிராகரித்து அறிவே தனக்கு திருப்தி என்று வாழ்ந்து காட்டிய அவ்வை தமிழுக்கு உரிமை உள்ளவள். அதனால் தான் அவளை தமிழ் கிழவி என்றேன். அந்த கிழவியை நாம் போற்றுவோம். குமரிகளை நிறைய போற்றுகிறோம், இனி கிழவியை போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.